இந்த வீடியோவில் கீரை சாம்பார் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி this video is sponsored by buymote e-shopping app.
இந்த ஆப்பில் grocery items, handmade and decorative items, mobile and computer accessories, pooja accessories, beauty and personal care இந்த மாதிரியான ப்ராடக்ட்ஸ் எல்லாத்தையும் ரொம்பவுமே ஆஃபர்ஸோட லோ ப்ரைஸில் குவாலிட்டியாகவும் கொடுக்குறாங்க. இது கூடவே ஃப்ரீ ஹோம் டெலிவரியும் கொடுக்குறாங்க. இந்த ஆப்புடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக கிளிக் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.
கீரை சாம்பார் பண்ணுறதுக்கு கீரை இது மாதிரி நல்லா உருவிக்கலாம். வெங்காயம், தக்காளி, தேங்காய் நல்லா துருவி ஒரு மிக்ஸி ஜாரில் பெருஞ்சீரகம், நம்ம துருவின தேங்காய், அப்புறம் நறுக்கி வச்சுருக்கிற தக்காளி, இது எல்லாத்தையும் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா பெரிய சைஸ் தக்காளியாக போட்டுக்கோங்க, ஏன்னா நம்ம வந்து புளிப்பு வந்து நான் போடலை. இது மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். கீரையை நல்லா தண்ணி விட்டு அலசி எடுத்துக்கலாம். அது வேறு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருங்க. பருப்பு பெருங்காயம் சேர்த்து, கட்டி பெருங்காயம் சேர்த்து ஒரு 2 விசில் வர வரைக்கும் நல்லா குழைய விட்டு இறக்கி வச்சுக்கோங்க. நான் ஏற்கனவே பண்ணிட்டேன். அடுத்து நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், அலசி வச்சுருக்கிற கீரை ரெண்டுத்தையும் சேர்த்துக்கலாம். இது ரெண்டுத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு 5 நிமிஷம் வந்துட்டு வேக வச்சு வச்சுக்கலாம். அடுத்து மிளகாய்த்தூள் தேவையான அளவு, உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். இதை 5 நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுருங்க. அடுத்து ஒரு எண்ணெய் சட்டியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் எண்ணெய் சூடாயிட்டு கடுகு போட்டு நல்லா பொரிஞ்சு வரட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டிங்கன்னா நல்லா வாசமாக இருக்கும். அது நல்லா பொன்னிறமாக வறந்து வரட்டும். பெருங்காயத்தூள் தேவையான அளவு கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டு ஒரு பட்டை மிளகாய் போட்டோம்னா தாளிப்பு ரெடி. நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. இப்போது அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய், தக்காளி அந்த விழுதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிண்டி விட்டு ஒரு 5 மினிட்ஸ் இதை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம்.
அடுத்து நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிற தாளிப்பு அதையும் எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். ஊற்றி கிளறுனா சுவையான கீரை சாம்பார் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.